அயலி சிறையில் கதைக்களமே இன்னும் தாங்க ஆரம்பமாக போகுது. ஒரு பக்கம் வந்து அயலியோட உண்மையான மூஞ்ச வந்து பார்க்க போகிறாங்க நம்ம கபிலன். கபிலனுக்கு தான் இன்னும் வச்சு செய்ய போகிறாங்க நம்ம அயலின்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் வரக்கூடிய எபிசோடு சூப்பரான எபிசோடுங்க. நம்ம வந்து நம்ம சிவாவை வந்து இவன் தான் கபிலன் தான் குத்துனாருன்னு சொல்லி தெரிஞ்சுன்னா வந்து அயலி வந்து இப்போ ருத்ர தாண்டம் ஆடிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே கோவமாக இருக்காங்க கபிலன் மேலே. கபிலன் தான் இப்படி செஞ்சாருன்னு தெரிஞ்சுன்னா நடக்கிறதே வேறேன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து கபிலன் மேலே தான் சந்தேகம் வரப்போது நம்ம அயலிக்கு. இன்னும் வரக்கூடிய எபிசோட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்பயே வந்து சிவா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காரு. அட்மிட் ஆனது மட்டும் இல்லாமல் வந்து சிவா வந்து ஹாஸ்பிட்டல்லே வந்து அவனோட ஜோலியை முடிச்சிடணும், கண்டிப்பாக வந்து அவனை அங்கேயே கொண்டு வரணும், அவன் வீட்டுக்கு திரும்பி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. திட்டம் போட்டது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம ரித்திகா ரித்திகாவோட மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து அவனுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அம்மாடா, அவன் உயிர் பிழைக்கிறதே கஷ்டம்னு சொல்கிறாங்க.
இன்னைக்கு
இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்து பிளட்டு மட்டும் கிடைக்காம இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவன் செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லி வந்து ரித்திகா ரித்திகாவோட மாமியார் அதாவது கபிலனோட அம்மா எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இதை கேட்டு வந்து கபிலனுக்கு தலைகள் புரியாது, ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நான் அப்பயே செத்துருப்பான்னு இவ்வளோ நேரம் உயிரோட இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு குத்தம் கண்டுபிடிப்பாங்க நம்ம கபிலன்.
நினைச்சு
அப்படி இருக்கும்போது வந்து ஹாஸ்பிட்டல் போய் வந்து கண்டிப்பாக வந்து அவனுக்கு யார் ரத்தம் கொடுக்கறதுன்னு பார்க்கலாம், அப்படி ரத்தம் கொடுக்க வரவனை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம உயிரோட விடவே கூடாதுன்னு சொல்லி பிளான் போட்டுருப்பாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து இந்திராணிக்கு வந்து ஃபோன் பண்ணி வந்து உதயபெருமாள் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பார், என்னமாச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி. ஆனால் வந்து இந்திராணிக்கு வந்து டவுட் வந்துடும், ஏன் வந்து இப்படி சித்தப்பா வந்து என்றைக்குமே இப்படி நடந்துக்க மாட்டாரே, இன்றைக்கி மட்டும் ஏன் இப்படி நடந்துக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. சிவாவுக்கும் வந்து நம்ம சித்தப்பாவுக்கும் வந்து என்ன உறவு இருக்கும், அது மட்டும் இல்லாமல் வந்து சிவா சொன்னது உண்மையாக இருக்குமா, சிவாவும் அயிலையும் சொன்னது உண்மையாக இருக்குமான்னு சொல்லி ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி வந்து இங்கே ஒரு போலீஸ் ஒரு பொண்ணு இருந்தாங்களா, அந்த பொண்ணு எங்கே கேட்கும்போது போலீஸ்லாம் கிடையாது சார், இங்கே தான் சார் இருந்தாங்கன்னு சொல்லும்போது யாரும் இல்லை சார், அப்படி நான் தான் சார் இருக்கோம், நானும் அயலியும் தான் சிவாவோட ஒய்ஃபும் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இல்லை மேடம் அவங்க தான் மேடம் வந்து சிவா வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்கன்னு சொல்லும்போது இல்லைன்னு சார் அப்படிலாம் நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அப்படிலாம் யாரும் இல்லைன்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ஒரு முடிவு எடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இந்திராணி இருந்துக்கிட்டு சரிங்க சார்னு சொல்லிட்டு அவங்க அவங்க டாக்டர் உள்ளே போயிடுறாரு, இவங்க வெளியில் இருக்காங்க. அப்புறம் இந்த இவங்க பார்த்தீங்கன்னா அயலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டை வர சொல்லி வந்து அதாவது ஆஃபீஸில் வேலை பார்க்கறவங்கள வர சொல்லி வந்து ஒரு துப்பாக்கியை வாங்கி சொருகி பின்னாடி சொருகிறாங்க. அந்த பின்னாடி சொருகிற சீன்லாம் வேறு லெவல் சொல்லி சொல்லலாம், சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து அயலி வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து கபிலன் தான் வந்து சிவாவை சுட்டாருன்னு தெரிஞ்சுன்னா கபிலனோட ஜோலி முடிஞ்சுன்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து உதய பெருமாள் வந்து இந்த விஷயத்தை பிளட் வேணும்னு சொல்லி கே தேவைப்பட்டு வந்து ரொம்பவே சிவாவுக்கு வந்து பிளட் கொடுத்துருவாங்க.
வந்து
அதை பார்த்தா நம்ம கபிலன் வந்து வயிறு பொறுக்கவே முடியாது. எப்படி அப்பாவுக்கும் கபிலன் அவனுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு கபிலன் போட்டு மூளையை குழப்பிப்பார். குழப்புறது மட்டும் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் தான் வந்து கதைக்களவே சூப்பரான கதைக்களமாக இருக்க போதுங்க.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வந்து இந்திராணி வந்து சிவாவை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட போகிறாங்க. சிவா என் தம்பி, நான் எப்பயும் எனக்கு தெரியும், ஆனால் உங்களோட சித்தப்பா நீங்களோட உங்கள் வாயில் வரணும்னு சொல்லி தான் சொன்னேன்னு சொல்லிட்டு ரகசியமாக சித்தப்பாட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறாங்க. சிவா அயலி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கபிலனோட ஆட்டமாக ஆரம்பிக்க போது, ரித்திகாவோட ஆட்டமாக ஆரம்பிக்க போகுது. எப்படி இவங்க க அயலியும் சிவாவும் வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு சொல்லி எல்லா வேலையும் செய்ய போகிறாங்க. ஆனால் என்ன தான் பண்ணாலும் வந்து இன்னும் வந்து அயலியோட சூப்பரான பர்ஃபார்மன்ஸ்லாம் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ்.